நாங்க எல்லாரும் சேர்ந்து உலகத்திலேயே அதிசயமான அற்புதமான ஒரு சிவலிங்கத்தை தரிசனம் பண்றதுக்காக பெங்களூர்ல இருக்கிற ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜியோடைய ஆசிரமான ஆர்ட் ஆஃப் லிவிங்க்கு போயிருந்தோங்க. இங்க சோமநாதர் கோயில்ல இருந்த அந்த மிதக்கும் லிங்கம் இருக்குங்க. இந்த லிங்கமானது கஜினியினால அழிக்கப்பட்டுச்சு. அந்த உடைந்த பாகங்களை தமிழ்நாட்டை சார்ந்த அக்னிஹோத்ரிகள் கொண்டு வந்து பூஜை செய்து பாதுகாத்து வந்துட்டு இருந்தாங்க. மகாபெரிவருடைய ஆணைக்கிணங்க இப்போ இந்த லிங்கங்களை ரவிசங்கர் குருஜியிடம் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த ஆர்ட் ஆஃப் லிவிங் ஆசிரமத்துல தாங்க, பெங்களூர்ல தாங்க இந்த மிதக்கும் லிங்கங்கள் இருக்கு. இந்த லிங்கங்கள் இன்னும் பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களுக்கு பயணம் பண்ணிட்டு கடைசியா சோமநாதர் திருக்கோயிலை சென்றடையுங்க. இந்த அற்புதமான தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் கண்டிப்பா போய் அந்த லிங்கங்களை பாருங்க. இந்த லிங்கங்கள் மட்டும் இல்லாம அந்த ஆசிரமத்துல போய் அங்க நடக்கிற நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜியை சந்திச்சது, அது எல்லாமே ரொம்ப அற்புதமான அனுபவம்னு சொல்லணுங்க. இந்த அனுபவத்தை பத்தியான முழு விவரம் கொண்ட வீடியோ Ganesh Raghav சேனல்ல இருக்கு, போய் பாருங்க.